வணக்கம் நண்பர்களே, பிக் பாஸ்ல இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரொம்ப லேட்டாக விட்டுருக்காங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமா பிக் பாஸ் ஹவுஸ்ல வந்து நல்லா உரைக்கிறாப்புல கேட்கணும் அப்படிங்கிறதுனால மைக்கை வந்து தூக்கிட்டு வந்துட்டாரு. மைக்குனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை தூக்கிட்டு வந்துட்டாரு. ஸோ வேகமாக பேசுவோம், அவங்களுக்கு வந்து காதில் நல்லா உரைக்கிறாப்புல வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய ஒலிபெருக்கி மாதிரி இருக்கும் பாருங்களா, அதை வந்து ஒவ்வொருத்த காதில் தான் போய் சொல்லிட்டு வரணும் அப்படின்னு வந்திருப்பாரு போல. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை தான். சண்டை நடக்காத நாள்னா அது நேற்று மட்டும்தான். நேற்று வந்து கதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யாரு நம்மால் எப்ஜேவும் அதுக்கப்புறம் வந்து சபரி இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால கதை சொன்னதுனால பெரிய அளவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நேற்றுக்கான பிரச்சனைகள்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் அதை பேச போறாரு, இன்னைக்கான சண்டையை வந்து அங்கேயே உருவாக்க போறாரு விஜய் சேதுபதி அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. ஏன்னா இதுக்கு முன்னாடி 4 நாளாக வந்து பார்த்துட்டிங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள ஃபுல்லாகவே வந்து பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. பார்வதி, கனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டுனா நம்ம திவாகர், வினோத், எப்ஜே, சபரி, ரம்யா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைன்னு பண்ணது யாரோட பண்ணாங்க அப்படின்னா திவாகரோட தான். ஸோ இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைசியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வியானா அவர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம திவாகரோட வந்து ஒரு மாதிரி அவங்களோட நல்லா பேசிக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திவாகரை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பாரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கனால ஃபுல்லாக ப்ரோமோல எல்லாம் தெரியுதாங்க. வெளியில வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ரீச் கிடைக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர்கிட்ட எல்லாருமே உரண்டை இழுத்துட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்றாங்கள பண்ணால் இன்னும் கொஞ்சம் அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வியானா அவர்கள் கொஞ்சம் வந்து பார்த்துட்டுனா அவரோட கொஞ்சம் நெருக்கமாக இருந்து ஸோ அவரோட ஒரு நட்பு பாராட்டிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ மற்ற கண்டஸ்டன்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை வந்து பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்துட்டிங்கன்னா வியானா அவர்கள் வந்து டாப்ல தான் அவங்களோட ரேஞ்ச் இருக்கு. அவங்க வந்து பெரிய அளவில் பிரச்சனை அவ்வளோ பண்ணல, பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ற ரேஞ்ச் தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் மற்ற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை தான் உண்டு பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சனையை வந்து பார்த்துட்டிங்கன்னா காது கொடுத்து கேட்க முடியல, கத்திக்கிட்டே இருக்காங்க, கத்துறாங்க கத்துறாங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால நம்மளும் வந்து கொஞ்சம் பெருசாக கத்தி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பீக்கர் எடுத்துட்டு வந்திருக்காரு. மேபி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீக் நடந்த அந்த பிரச்சனைகளை பற்றி பேச போறாங்க. அது கம்ருதீன், அதுக்கப்புறம் எப்ஜே, சபரி, ரம்யா, திவாகருக்கு பெரிய அளவில் வலுவான அடியை கொடுக்க போறாரு நம்ம விஜய் சேதுபதி அவர்கள். பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பண்றதெல்லாம் சரியில்லை, கேமை வந்து ப்ளே பண்ணாம கத்திக்கிட்டே தான் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ண போறாரு.